சாரி, 85வது நாடம். Have a nice day. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டராக தண்ணி தாவம். தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா போத்தல்லையும் தண்ணி இல்லை. நான் கருப்பாயிட்டேனா? பயமா இருக்கா? பயங்கரமா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையனுக்கும் உறவுகளுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சம் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாட்டும். இன்றைய இந்த வீடியோ பதிவு நாங்கள் எங்கே வெள்ளவாயில இருந்து மொனராகலைக்கு போகக்கூடிய இந்த பயணம் சிமி ஸ்ரீலங்கா பாகமன அண்ட் இந்த ஹெட்டிங்கில் நாங்கள் போய்த்து கொண்டு இருந்துச்சு. இந்த பயணம் 7:30க்கு ஆரம்பமாகி நாங்கள் 30-34 கிலோமீட்டர் நாங்கள் இன்றைக்கு பயணித்ததுக்கு இருந்துச்சு. எங்கே இருந்துச்சுன்னா வெள்ளவாயில இருந்து நாங்கள் போகிறதுக்கு இருச்சிய இடம் வெள்ளவாய் டு மொனராகலை. மொனராகலைக்கு இன்றைக்கு இந்த பயணத்தை சென்றடைஞ்சிடணும். நேற்றையிலிருந்து 2 நாளாக எங்களோட கஷ்டப்பட்டு கொண்டு இருந்துச்சு நண்பர்கள். இவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெள்ளவாய் பாய்ஸ் வெள்ளவாயிலிருந்து நேற்றையிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டு எங்களோட இருந்துட்டு இன்றைக்கு சொபகோட எங்களை வழி அனுப்போம்னு சொல்லியும் இவங்க வந்துருச்சு. உண்மையிலே சந்தோஷம். உங்களோட அன்புக்கு நான் அடிமை வேண்டிய மாதிரி அல்ஹம்துலில்லா இந்த பயணம் ஆரம்பமாகிய இன்றைக்கு 10வது நாள் பயணம். இந்த வீடியோ அத்தனையுமே உங்களுக்கு அனுசரணை வழங்கியது SYMI holding private limited group of company. Wellawaya மஸ்ஜிதிலிருந்து இப்போ நாங்கள் வெளியாகி எங்களோட பயணம் போகிறதுக்கு இப்போ சரியாக டைம் 7:30. 7:30 எங்களோட ஒரு நண்பர் உண்டு, அவர் வாரண்டிச்சுன்னு அவரை கொஞ்சம் சந்திச்சுட்டு போக சொல்லி நீ அதால் அவரையும் கொஞ்சம் சந்திச்சுட்டு இங்கேருந்து பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியது தான். ஆரம்பத்தில் இப்படி ஒரு அழகான ஒரு ஆறுண்டு, வெள்ளவாயிட ஆறு. GoPro Hero 12 camera எங்களுக்கு கிடச்சிருந்த கிஃப்ட் கிடச்சிருந்தேன். என்னோட ஹசர் ஹாஜியார் சென்ட் பண்ணியிருந்தேன். அதில் இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்துச்சு. எதுவும் உண்மையிலே சந்தோஷம் அடுத்தது அது. இனி அந்த கேமராவை நான் பேச்சும் திக்கி, ஏன்னா அந்த கேமராவை நான் எடுத்து செட்டப் பண்ணி அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொண்டு இருந்துட்டு வெளியாகுதுக்கு தான் நல்லாவே லேட் ஆகின. இதால் இந்த விஷயத்துக்காக தான் இந்த பயணம் லேட்டான 6 மணிக்கு வெளியாகுதுக்கு இருந்தது. இப்போ சரியாக 7:52க்கு வெளியாகிருச்சு. அதோட என் நண்பர்கள் கொஞ்சம் மன்னராய் நண்பர்கள் முன்னுக்கு நின்று கொண்டு இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ஜெசோம் தானே?
அல்ஹம்துலில்லாஹ்.
எங்கே நீங்கள்?
நாங்கள் தர்கா டவுன்.
ரைட், என்னோட தர்கா டவுன்லேருந்து சஹாக்கள் வந்துருச்சு. அவங்க மொனராகலை போகிற பையனை மொனராகலையில் போய் அவங்கள சந்திச்சு கொள்ளையிலும் அவங்க அந்த போர்டில் வெளியாறா அப்படின்னு சொல்லி போட்டுருச்சு. வெளியாடுற ஓம் நாங்களும் வெளியாடுற, நாங்கள் வெளியாற இப்போ இப்போ நாங்கள் வெள்ளவாயிலிருந்து நாங்கள் வெளியாறு. இந்த ரோட் பூராவுமே இப்படிப்பட்ட இரண்டு பக்கங்களும் மரத்தையும் நிழலையும் கொண்ட பாதைகளாக தான் காணப்படுகிறது. இந்த பயணம் இன்றைய தினம் சிறப்பாக நடக்கும் என தான் நினைக்கின்றேன். அந்த பகுதியில் தென்படுகின்றது எல்ல மற்றும் ஹப்புத்தல பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற மலைகள். இன்றைய தினம் அதிகாலையில் கடும் குளிராக இருந்தது. ஆதலால் தான் நான் கூல் ஹெட்டையும் போட்டுக்கொண்டிருந்தேன். தொடர்ந்து வீடியோ பதிவுகளை பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேறு வெள்ளவாயிலிருந்து மொனராகலை வரை என்னென்ன விடயங்களை எல்லாம் சுவாரஸ்யமான விடயங்களாக பார்க்க வேண்டுமோ அதெல்லாம் பார்ப்போம். இந்த பயணம் சீரும் சிறப்புமாக நிறைவேற வேண்டும் என பிரார்த்தனைகளை சேர்த்து கொள்ளுங்கள். இதுவும் அதிகமாக யானைகள் கடக்கக்கூடிய இடம். இது ஃபுல்லாகவே கரண்ட் கம்பிகள், கரண்ட் வேலிகள் தான் இந்த இடத்துல ஃபுல்லாகவே அமைச்சு வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அப்படி குழி தோண்டி வச்சிருச்சு. யானைகள் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கத்துக்கு வராத மாதிரி அமைப்புக்கு நேராக கரண்ட் கம்பியோட சேர்த்து ஒரு குழியும் வெட்டி வச்சிருச்சு. இந்த பயணம் இப்போ நான் போகிற இந்த பயணம் இதை விட சுவாரஸ்யமான சில விஷயங்கள், ஆபத்தான விஷயங்கள் கடந்து போகிறதுக்கு இருந்துச்சு இன்னும் தூரத்தில். இப்போ நாங்கள் மொனராகலைக்கான பயணம் தான் இப்போ போகிறது. மொனராகலையில் போய் சேர்ந்ததுலேருந்து இன்ஷால்லா நாளைக்கு நாங்கள் புத்தலை போனோம். புத்தலை நாளைக்கு புத்தலை போகலாம். புத்தலையிலேருந்து நாங்கள் சியம்பல் ஆண்டுவையிலிருந்து பொத்துவிலுக்கு போகிற நேரம்தான் இருந்துச்சு இந்த படத்திட்ட ஃபைட்டிங் சீனெல்லாம் இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இது பயணம் ஆரம்பமாகி இது வரைக்கும் இப்போ 8:45. இன்னும் காலை உணவு பேக்கில் அது இன்னும் சாப்பிடவும் இல்லை. ஒரு மூலிகை உண்டு எனக்கு ஒரு வயதான ஒருத்தர் சொன்ன ஒரு மூலிகை உண்டு இருந்துச்சு மகன். அந்த மூலிகை உனக்கு தேடி எடுக்கணுமெண்டா, அதை தேடி எடுத்துக்கோ, அந்த மூலிகையோட வாசத்துக்கு யானை ஒன்று அண்டியும் வராது அப்படின்னு சொல்லி. என்னடாப்பா மூலிகை, யானை வந்தால் எந்த அவுது பில்லா மினிஸ்டர் தானே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு குல் சூறா ஓதிக்கொண்டு ஃபெய்த்துக்கொண்டு இருந்தேன்னு சொன்ன டால்லாட மேலே பாரத்தை போட்டு பயணம் சிம்பிளாக முடிஞ்சிடலும். அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் சலாம்.
பெரியவங்களே
அல்லாட ஆவல் வெள்ளவாய் தான் என்ன இது. நானும் பார்த்தேன் உங்களை பகுடி பண்ணுவோம்னு சொல்லி பார்த்தா எந்த ஜேசோம் தானே ஸ்கூலுக்கு வந்தா எங்கள் ஜேசி செட்டெல்லாம் அடிச்சு கொண்டு
இல்ல, நான் இந்த ஸ்கூலுக்கு வந்தோம்.
ஸ்போர்ட் மீடியா ஸ்கூலில் பொட்டாசம் வச்சுக்க வந்து ஆ
இல்ல இல்ல, இது கொட்டாஸ் இல்ல, சும்மா ஸ்போர்ட் உண்டு.
சும்மா நான் உங்களை விஐபி இன்வைட் பண்ணியிருக்கேன். நான் வாரினப்ப எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாரும் யூடியூபா?
ஓ யூடியூப்பில் show me the view, show me the view subscribe பண்ணிடுங்க கட்டாயம்.
என்ன பேர்?
நீங்களும் வாரணும் இந்த வீடியோவில். ரைட். நான் நினச்சேன் தமிழ் தெரியாத பிள்ளைகளாக இருந்தும் கொஞ்சம் பகடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நேற்று பள்ளியில் சந்திச்சுட்டு போனோம். அவனுங்க ஷஹாக்கள் ஒருத்தர் வந்துருச்சு.
இங்கே என்ன சொன்னா, அவர் வெள்ளவாய புத்தலையில் திருமணம் முடிச்சிருச்சான். இனி அங்கிருந்து அவர் வந்துருச்சு. இது இந்த ஏரியாவில் யானை இருக்குமோ?
இந்த ஏரியாவில் யானைக்கு இப்போ இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க?
நான் இப்போ இண்டே போகிறது மொனராகலைக்கு.
மொனராகலைக்கு.
நான் பேசி உங்களுக்கு விளங்கியே?
விளங்குது கொஞ்சம் ஓரளவு.
உங்களுக்கு பேருவளை பாஷையில் பேசி நல்லமோ, அப்படி இல்லாட்டி சும்மா ஒரு கொமனான ஒரு தமிழில் பேசி நல்லமோ?
ஆ இப்படி ஒன்று தான்.
அதில் வந்து சொன்னடா சந்தி எங்களோட ஷஹாகலத்தர் வந்துட்டு போகிறாரு, சந்தோஷம். இந்த இடத்துல இருந்து சரியாக மட்டக்களப்புக்கு 190, மொனராகலைக்கு 24, பசறைக்கு 29. மட்டக்களப்பு 190 இருந்துச்சுன்னா இப்படியே இதே ரோடால் நேராக போனோன்னு சொன்னா மட்டக்களப்புக்கு 190 கிலோமீட்டர், மொனராகலைக்கு 24 கிலோமீட்டர்கள் பயணிக்க வேண்டி இருக்கின்றது. தற்சமயம் நேரம் சரியாக 9:50. இந்த நேரத்தில் நாம் இருக்கின்ற இந்த பிரதேசமானது ஐ மேஹரிட்ட මොනවද කියන්නේ? பெல்வத்த பிரதேசத்தில் தான் தற்சமயம் நின்று கொண்டிருக்கின்றேன். கொஞ்ச நேரம் ரெஸ்டாரண்ட் எடுப்போம்னு சொல்லி இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கு. இது ஒரு மூடப்பட்ட ஒரு கடை உண்டு. கடந்த இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டராக தண்ணி தாவம், தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா போத்தல்லையும் தண்ணி இல்லை. நீங்கள் வார வழியில் வேங்குறதுக்கு ஒரு அமைப்பும் இல்லை, தண்ணி ஒரு இடத்துலையுமே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் தூரம் வைத்து தான் பார்க்கணும். இப்போதே ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த புத்தள டவுனு நெருங்கி வந்துட்டேன். மொனராகலைக்கு நான் எரிச்சு இந்த புத்தளை டவுனில் இருந்து மொனராகலைக்கு நாம் 17 கிலோமீட்டர்கள் பயணிக்கணும். இப்போ சரியாக டைம் பல்ல இழிச்சுக்கணும் வெயில் படிய நேரம் 11:41. இப்போ சரியாக டைம். இங்கிருந்து போய் பார்க்கணும். பள்ளிக்கு போய் பள்ளியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இன்ஷா அல்லாஹ் பயணத்தை ஆரம்பித்தோணும். இதுதான் பள்ளி. இப்போ பள்ளிக்குள்ளே போய்ட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வாரம். சரியா? இதில் பட்டதுக்கு செய்ய வழி இல்லை. இந்த மஸ்ஜிதுக்குள்ளே போவோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணினா பள்ளியில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு. இது இப்போ சரியா நான் எங்கே என்ன சொன்னடா, புத்தலையில் பள்ளியில் தூங்குவோம்னு சொல்லி இருந்த சாந்து கொண்டு தூக்கம் வைத்த அதோட எங்கள் ஊரில் இருந்து வந்து இறங்கிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். எங்கள் ஊரில் இருந்து இவங்க எங்களை நீங்கள் எங்கேயும் பயணம் இது புத்தலைக்கா வந்தது நீங்கள் கொக்கம்பேட்டி.
இப்போ பிடி பொழைக்கு வந்து அதோட எங்களை வந்து இந்த பயணம் மனுஷனா இப்போ தூக்கம் பெய்த. இப்போ பள்ளியில் சாந்து கொண்டு இருந்த கொஞ்சத்தில் தூக்கம் பெய்து. இப்போ பயணத்தை ஆரம்பிச்சிருச்சு. சரியாக 2:40, 2:40க்கு பயணத்தை ஆரம்பிச்சு. இது புத்தலை இல்லை ஹோட்டல் புத்தலை டவுன் நடுவில் இருக்குது. நம்மளை ஒருலோஸ்கனு.
A traveler!
Yeah.
Let's make a video together.
Yeah, okay. I walk all around the Sri Lanka walking.
Really?
Yeah.
Ha.
Yeah.
Hey guys!
<laughs>
I mean, what's your name?
Hello, my name is Shomi.
Show me, he's walking all around Sri Lanka. So this is your how?
Yeah.
So for how long you're already walking?
Yeah, this is my 10th day.
10th day, okay.
10th day. I think 50 days project.
Okay, well, so did you start from Colombo or?
All around the Sri Lanka, 50 days I complete. I'm starting from Beruwala, near the Colombo, 60 kilometer, Beruwala to Colombo.
All right.
I finished at Colombo, yeah, 1500 kilometers.
So nice.
Yeah, 50 days.
<laughs> Good luck.
Where are you from?
I'm from Romania.
Romania. Yeah.
Also, I like to walk and I was involved in project like this.
<laughs> Yeah, okay.
So do you have a YouTube channel or something?
Yeah, Show Me the View. My name is Show Me.
Sure.
My YouTube channel is Show Me the View.
Okay. So show me the view, subscribe.
Please subscribe my Show Me the View YouTube channel.
All right.
Welcome Sri Lanka. Visit Sri Lanka. Sri Lanka is beautiful and freedom country.
It is
Yeah, that way I walk around the Sri Lanka the every time.
to promote the beauties of Sri Lanka.
Yeah.
Okay, brother. Good luck.
Good luck.
<laughs> Have Instagram?
இது ஒரு நண்பர் ஒன்று சந்திச்சிருச்சு. போகிற இடத்துல இப்படி தான் நண்பர்கள் சந்திச்சபடியது. இன்ஷால்லா சந்திச்சோம், சந்தோஷம் உண்மையிலே. ஸ்மைலி என்ன பேர் மறந்துட்டு நான் அவரோட பேரை வந்து இனிஷியலி நான் கீழே போட்டுடுவேன். ஹைர் சந்தோஷம் உண்மையிலே. ஒவ்வொரு ஒரு இப்போ அவர் என்ன விஷயத்தை எங்கண்டா, அவர் என்ன விஷயம் என்னடா, முழு உலகத்தையும் சுற்றி ஸ்மைலை இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துகோங்கோ எல்லாரோடையும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயா நான் என்ன, நானும் வெள்ளைக்காரன் தான்யா, நானும் வெள்ளைக்காரன் தான்யா, ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க பாரு. இப்போ பயணம் நம்ம போய்கொண்டிருச்சு. இன்றைக்கு ஒரு 6 மணி அளவில் என்னோடய பயணத்தை நிறைவு செய்யலும். இன்றைய உண்மையிலே பல பேரை சந்தித்ததில் நிறைய சந்தோஷம். பல ஊரில் இருந்து வந்தவங்களை சந்தித்தேன். இப்போ ஒவ்வொரு ஒரு மக்களோடையும் இணைஞ்சு கதைக்கும் போது தான் பல விஷயங்கள் தெரிய வாரதும் பல விஷயங்களை புரிஞ்சு கொள்ளதுக்கும் வேண்டியது. இப்போ இன்றைய மார்னிங்கில் இருந்து ஃபுல்லாகவே சௌதமாகத்தான் வந்தது. சௌதமாக வந்து சொந்தமாக வந்தது மட்டும் அல்லாமல் 10 மணி அளவில் ஏன்னா கொஞ்சம் தூக்க களைப்பு, அதோடு அப்படி நேரம் போமன்னு சொல்லி பள்ளிக்கு போனேன். பள்ளிக்கு போய்ட்டு பள்ளியில் தொழுதுட்டு சாந்தால் தூக்கம் போய்த்து பள்ளியில் தூக்கம் போனால் இனி செய்ய வழி இல்லை. பயணம் சூப்பராக போக கொண்டிருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஊர் நாளைய தினம் தான் இருந்துச்சு பிரச்சனை. நாளைக்கு இப்போ மொனராகலையில் இருந்து பொத்துவிலுக்கு 70 கிலோமீட்டர். அப்போ 70 கிலோமீட்டருண்டா சரியாக 35வது கிலோமீட்டரில் ஒரு இடத்த மார்க் பண்ணி அந்த இடத்துல தங்கணும். மாஷா அல்லாஹ் 100 கண்டாயம் வந்துரு. அஸ்ஸலாமு அலைக்கும். வந்துருச்சு. அட்லாமத்திலிருந்து வந்து செட் ஆயிருச்சு. நானும் பார்த்தா காட்டேரி அவரு புள்ள எலுமே இல்லை என்று சந்திச்சு பார்க்கோம்னு சொல்லி பார்த்தா அதே மாதிரி இவங்க வந்துருச்சு. சந்தோஷம். இது இப்போ இந்த ஊர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான், ரெண்டு சைடும் காடு, கொஞ்சம் மேடு ஏறணும், திரும்ப மேடு இறங்கணும், திரும்ப மேடு ஏறணும், இப்படியே தான் பயணம். இப்போ யா சலாமா கும்புக்கணை கும்புக்கணை கும்புக்கண்ணை வந்துட்ட. கும்புக்கண்ணையில் இருந்து நான் போகணும் இன்னொரு 1.5 மணித்தியாலம். கும்புக்கண்ணை டேம் மாதிரி தான் விளங்கிய இந்த இது கும்புக்கண்ணை டேமாக தான் இருக்கும். எனக்கு அந்த சைட்டில் போய்த்து கொள்வதே கஷ்டம். தண்ணியை பாருங்க, அதோட எங்களை கெட் டுகெதரிங் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. இந்த இடத்துக்கு வந்ததோட அலாதியா ஒரு புத்துணர்ச்சி உண்டு. அது என்ன ஃபீலண்டே ஒன்றும் விளங்கல. அதோட கேப்சர் பண்ணி ஒன்றும் காட்டுவோம்னு சொல்லி தான் திரும்பினது. நான் அந்த இடத்துல இருந்து வந்து இந்த இடத்துக்கு அப்படியே என்ட்ரன்ஸ் ஆகியத்தோட அப்படியே ஒரு ஃபீல் உண்டு. நைஸே. நான் கருப்பாயிட்டேனா? பயமா இருக்கா? பயங்கரமா இருக்கும். யாழ்ப்பாணம் எல்லாம் பெய்த்துட்டு அப்படிங்கிற வார நேரம் கறிக்கட்டை மாதிரி இருக்கும். மாடு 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 மாதிரி இன்னியும் இந்த ரோடு இப்படி ஏறி அப்படி இறங்கி அப்படி ஏறி அப்படி இறங்கி தான் போகிறது. வார இது என்ன இடம்? இது
மொனராகலை.
மொனராகலை என்ட்ரன்ஸ் ஆகிட்டா?
ஓ, மொனராகலை நீங்கள் ஒரு 7 கிலோமீட்டர் போனால்
இது மறுபடியும் 7 கிலோமீட்டரா?
டவுனுக்கு 7 கிலோமீட்டர்.
அப்போ இது மொனராகலை போகிற வழியில் எங்களோட சகாக்கள் 2 பேரை மீட் பண்ணோம். உங்களோட பேர் எப்படி அண்ணா?
துஷான்.
துஷான். துஷான் குமார்.
என் பேர் குமார்.
இப்போ வார வழியில் இந்த இடத்துல எங்களோட நண்பர்கள் எங்களோட சகாக்களை கொஞ்சம் சந்தித்து அவங்களோட ஒரு 5 நிமிஷம் கதைச்சிட்டு இது போக போகிற ரைடு. இந்த அண்ணனுங்களை சந்திச்சதில் உண்மையில சந்தோஷம். இப்போ இந்த இடத்துல இருந்த பயணத்தை இப்போ ஆரம்பிக்கணும். இப்போ அங்கே மொனராகலை போர்டு விளங்குது. இந்த இடத்துல இன்னும் ஒரு 1 மணித்தியால் கூகுள் காட்டுது, 1 மணித்தியால் அதுக்கு முன்னுக்கு போயிடுன்னு சொல்லி இவங்க சொல்லி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சந்திப்போம் அண்ணா. ரொம்ப தேங்க்ஸா.
Okay, bye.
கட்டாயம் show me the view YouTube channel,
So
show me the view. டிக்டாக்கும் இருந்துச்சு, யூடியூப்பும் இருந்துச்சு. வாரம் இது அவங்க கூப்பிடுற ஏதாவது சாப்பிடுங்க, தின்றுட்டு போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி, ஆனால் கஷ்டம் உண்மையிலே என்றால் மலை தூரிய மலை தூரத்துக்கு முன்னுக்கு பைத்துறணும், மலை தூரி கொண்டு இருந்துச்சு. இப்போ முன்னுக்கு மொனராகலை போர்டு, இப்போ இந்த இடத்துல இப்போ மொனராகலை போர்ட் அந்த இடத்துல அடித்து வச்சிருச்சு நேம் போர்ட். மொனராகலைக்கு பைத்துட்டான் சகபும். இப்போ மொனராகலை டவுனில் 7:39 டைம். இப்போ தான் நான் இவங்களோட கடையிலேருந்து ஷாப்லேருந்து பேசிட்டு பாரி அஜாட ஷாப்லேருந்து இப்போ போகிறேன் என்னோடய பஸ்ஸோட ரூமுக்கிட்டேக்கு. ரூமு போய்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோகளை தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னா, இன்றைய நாள் முழுக்க நடந்த ஸ்டெப்ஸ் 45,900 ஸ்டெப்ஸ் நான் இன்றைக்கு நடந்துருச்சு. மாஷா அல்லாஹ் டிஸ்டன்ஸ் மைலில் 20க்கு மேலே மைல் நடந்துருச்சு. இப்போ அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்போ நான் இந்த இடத்துல இருந்து பயணத்தை இன்றையோட முடிச்சு கொண்டு இன்ஷால்லா நாளைக்கு மொனராகலையில் இருந்து சிஎம்எல் ஆண்டுவைக்கான பயணம் அதில் வீடியோ தொடர்ந்து வரும். அது வரங்காட்டும் எங்களோட show me the view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ அடுத்தவங்களை பார்த்து பயன்பெறணும்னு மனுஷனடா ஷேர் பண்ணிட்டுருவோம். இது இப்போ நாங்கள் இருந்துச்சு எங்களோட மொனராகலை செட்டகையோட இருந்துச்சு. ரைட், ஹை சந்திச்சோம். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.